Very good morning to the Honorable Speaker and to the co-members of the Parliament. I would like to mostly speak in Tamil because my people from the North is looking at this speech today. I am bringing this very important public issue to the Parliament. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது வடக்கு, அதாவது அனுராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு 1500 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே 3 வருடங்களுக்கு முன்னர் 170 சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த 170 இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் 3 மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது 3 வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு 10,000 ரூபாய் 5 மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கிடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர், வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட 170 உறுப்பினர்களும், அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக கதைக்க முடியுமா என்று. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம், மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை மீறல்கள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவெனில், யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும், அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திலத்துமாறும், அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமீறி ஒரு MBBS வைத்தியனாக இருக்கும் எனக்கு 8 வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய 19வது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில், என்னுடைய தனிப்பட்ட வழக்கு அல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட 19வது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பது கூட தயாராக இருக்கிறேன். மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவரும் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு, அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்துக்கு தர விரும்புகின்றேன். அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර ඔබ ඉදිරිපත් කරලා තියෙන කොලේ තියෙන ඉදිරිපත් කරලා තියෙන ප්‍රශ්නේ පමණක් කතා කරන්න.
ඒක විතරයි කතා කරන්නේ මෙතුමා. එතකොට මේ මගේ අතේ දීලා තියෙන්නේ මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් පද. මේවා අපි ටේබල් කරන්න කැමති, කරුණාකරලා මේකත් දැනගන්න. එතකොට මේ පුද්ගලයා ඩොක්ටර් සත්‍යමූර්ති ඒ හොස්පිටල් එකේ
ඔබ මන්ත්‍රීතුමා කොලේ තිබෙන දේ පමණක් කතා කරන්න. ඔබ කොහොමද?
ඒක විතරයි කතා කරන්නේ. ඒක ලිඛිත වලින් මම දීලා තියෙනවා කරු කතානායකතුමා. ලිඛිත වලින් දීලා තියෙනවා ඒක. ඔව්. එතකොට මේ ඩොක්ටර් සත්‍යමූර්ති කලින් පොහොට්ටුව ආණ්ඩුවේ එයා කැබිනට් මිනිස්ට්‍රි එකකින් එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර්, එයා කන්සල්ටන්ට් කෙනෙකුත් නෙවෙයි. එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර් විදියට ඉන්න කාලේ කැබිනට් එක ඇප්‍රූවල් එකක් දීලා එන්පෝස්ට් දීලා තියෙන්නේ. එතකොට එතනින් එන්පෝස්ට් එක දුන්නාම වෙන කාටවත් යන්න බෑ. මෙයාට ඇක්ටිං කන්සල්ටන්ට්. එතකොට දැන් මං කරුණාකරලා ඉල්ලනවා මේ වගේ පුද්ගලයෝ පොලිටිකලි ඉන්වෝල්ව් වෙලා මේ වගේ අපොයින්ට්මන්ට් දීපු පුද්ගලයෝ අයින් කරලා ඒ ඒ ඒ එතන ඉන්න ළමයිට සාධාරණයක් කරලා දෙන්න කියලා ඉල්ලනවා.
ගරු සභානායකතුමා, ගරු
කරුණාකරලා NPP ආණ්ඩුවකට අපේ ජනතාව ඡන්ද දුන්නේ අපි මේ වගේ ඒවල් අපි ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේ වගේ හොරු ආරක්ෂා කරලා මෙයා ගැන තියෙන කම්ප්ලයින්ට් ටිකක් බලන්න, මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් ටිකක් තියෙන මෙයා ගාව. එතකොට මෙයා තාම තියාගෙන එයා කියනවා ඉන්න මේ මන්ත්‍රී කෙනෙක් කවුද ඇමති කෙනෙක් එයාගේ රයිට් හෑන්ඩ් කියලා. එතකොට DCC meeting එක ඇවිල්ලා කියනවා මම මේක එළිය නම් මාව මරනවා කියලා. එතකොට පාර්ලිමේන්තු මෙම්බර් කෙනෙකුට මට පාරේ යන්න බෑ, මට වාහනේ දීලා නෑ, මට ආරක්ෂාව මුකුත් දීලා නෑ. එතකොට මං කොහොමද හොරු අල්ලන්නේ? ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා කිව්වා. එතකොට ඒ වැඩ ටික මං කරන්නම්. කරුණාකරලා මේ කම්ප්ලයින්ට්ස් ටික මේ බාරගන්න මම පැහැදිලිම කෙටින් මං ඉල්ලලා තියෙනවා. ඒ වගේ පුද්ගලයෝ හොස්පිටල් එකකින් අයින් කරලා දාන්න කියලා. දෙවෙනි එකක් තමයි එයාගෙන ඉම්පාර්ෂියල් ඉන්ක්වයරි එකක් ඉල්ලන්න කියලා යොදවන්න කියලා ඉල්ලනවා. තව එකයි, අපි DCC meeting වලත් කතා කරා. ඒ DCC meeting වල කතා කරනකොට එතන තිබ්බ ප්‍රශ්න ඔක්කොම ටික මං ආයෙ ටේබල් කරනවා.
ගරු සභානායකතුමා, ගරු.
ගරු කතානායකතුමනි, එතුමාට වෙලා තිබෙන අසාධාරණ විපක්ෂය සංවිධායක මණ්ඩලයෙන් වෙලා නොදී තිබෙන ප්‍රශ්නය අපි මෙතන වාර්තා කරලා තිබෙනවා. නමුත් එතුමා 27(2) යටතේ ඔබතුමාට ලබා දී තිබෙන ලිඛිත ලේඛනයෙන් සහ මුලින්ම පිටපණිමින් දැන් මෙතන වෙනම සංවාදයක් කරන්න. ඉතින් මේක පාර්ලිමේන්තුව ඉස්සරහට විරුද්ධයි. ඒ නිසා ඔබතුමාගෙන් බලාපොරොත්තු වෙනවා මේක හරියට එතුමාට උපදෙස් දීලා කරන්න.